வணக்கம். நேத்தி ராத்திரி அவ தும்பி தேவதை கிட்ட பேசினால அதை கேட்டுட்டு தாத்தா கிட்ட கே தாத்தா கேட்டாங்கல்ல, யார் அது, யார்கிட்ட நீ பேசிட்டு இருந்தன்னு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்ட்டு இப்ப பார்க்கலாம். காலையில நல்லா விடிஞ்சிருச்சு. அவளை எழுப்பி விட்டாங்க தாத்தா. அவளுக்கு காலை சாப்பாடு கொடுத்தாங்க. ஒரு மூங்கில் குழல்ல அவிச்ச தினை மாவுல அவிச்ச இது புட்டு செஞ்சு கொடுத்தாங்க. அதோட சேர்த்து கொஞ்சம் தேனும் கொடுத்தாங்க. அதான் அவளுக்கு காலை சாப்பாடா இருந்துச்சு. அவங்க சாப்பிட்டுக்கிட்டே பேசினாங்க. ஆமா, இந்த சாப்பாடுலாம் ரொம்ப சுவையா இருக்கு அப்படின்ட்டு அவளுக்கு என்ன பிரச்சனை, ஏன் அந்த மாங்கோடன் மரங்கோடன் அவளை துரத்துறாங்க, என்னாச்சு அப்படின்ட்டு நடந்ததெல்லாம் வரிசையா அந்த தாத்தா கிட்ட சொன்னாங்க. ஓ அப்படியா, இதான் உன் பிரச்சனையா, அப்ப நீ நகுலன் வாத்தியார்ட்ட சொல்லலாமா அப்படின்னு கேட்டோன்னே, சொல்லலாம், ஆனா எப்படி முடியும், நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை தான் பள்ளிக்கூடத்துக்கு தா அந்த நகுலன் வாத்தியார் ஐயா வருவாரு. அதுக்குள்ள அவங்க ரெண்டு பேரும் அந்த ம அந்த மரத்தெல்லாம் வெட்டி எடுத்துட்டாங்கன்னா அதுக்குள்ள நம்ம எப்படியாச்சும் ஏற்பாடு பண்ணுமே, அதை பத்தி நீங்க யோசிக்கலையே அப்படின்னு சொன்னோடனே, அடடா அதை பத்தி நான் யோசிக்கவே இல்லையே, அதுக்குள்ள அவங்க ரெண்டு பேரும் எப்படியாச்சும் அந்த மரத்தை பண்ணிடுவாங்களே, என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு யோசிச்சாங்க. அதுக்கப்புறம் நம்ம எந்த ஒரு விஷயத்த பண்ணாலும் அது ரொம்ப தைரியமா பண்ணணும், ரொம்ப ஜாக்கிரதையாகவும் இருக்கணும், இல்லைன்னா காடு திருடிகள் நம்மளை அடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஊனக்காலை நீட்டி அவங்கள்ட்ட தொட்டு காமிச்சுக்கிட்டே காட்டாங்க காட்டினாங்க. ஐயோ என்ன தாத்தா, எப்படி உங்களுக்கு இந்த மாதிரி கால் ஊனமானுச்சு, யாராச்சும் அடிச்சுட்டாங்களா அப்படின்னு கேட்டா மீனுக்குட்டி. ஆமாப்பா, எனக்கு கிடைச்ச பரிசு இது. பரிசா? எப்படி இந்த மாதிரி ஊனானா உங்களுக்கு பரிசாகும் அப்படின்னு கேட்டா மீனுக்குட்டி. ஓ அப்படி கேக்குறியா, சரி நான் சொல்றேன். நான் சின்ன வயசுல இந்த காட்டுக்கு வந்தேன். அப்பயே நான் வேலை செய்யறதுக்கு இங்க வந்துட்டேன். அப்ப காடு திருடிகள்னு ரெண்டு பேரு ரகசியமா இது கா அது மரங்க மரங்களோட கிளைகளை நிறைய திருடி வித்துட்டு இருந்தாங்க. அதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பயமாயி நான் காவல்காரர் காவல்காரர்கிட்ட சொல்லிட்டேன். அதை கேட்டோன்னே, ஓ இந்த பையன் நம்ம சொல்றதெல்லாம் எல்லாத்தையும் பண்றதெல்லாம் சொல்லிட்டு இருக்கான், நம்ம இவனை எப்படியாச்சும் அடிச்சிடணுன்ட்டு திட்டம் போட்டு என் காலையும் கையையும் உடைச்சு இந்த பள்ளத்தாக்கில் தூக்கி போட்டு வீசிட்டு போயிட்டாங்க. நீ எங்களை ப இது மாட்டி விட்டல எல்லார்ட்டையும், அதுக்கு கிடைச்ச பரிசு தான் இந்த அடி, இதை ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிக்கிட்டே என்னை அந்த பள்ளத்தாக்கில் தூக்கி எரிஞ்சிட்டு போயிட்டாங்க.
ஐயோ பாவம் அப்படின்ட்டு அவ ரொம்ப கவலையோட அழுகையே வந்துருச்சு அவளுக்கு. ரொம்ப கவலையோட சொன்னான். ஆமா, இந்த கிளியை உங்களுக்கு எப்படி தெரியும்? அந்த கிளி எப்படி உங்களுக்கு நண்பன் ஆச்சு அப்படின்னு கேட்டோன்னே, ஓ அந்த கிளியோட இது கதையை கேட்குறியா, சொல்றேன். அதனால சந்தோஷமா சுதந்திரமா பறந்துட்டு இருக்கும் போது ரெண்டு பேர் துப்பாக்கியால டொப்பு டொப்புன்ட்டு அதோட ரெக்கையில சுட்டுட்டாங்க. அதோட சதை ரொம்ப புண்ணாயிடுச்சு, அதுக்கு ரொம்ப வலிச்சிச்சு. பாவம் ஒரு கிளையில போய் தொங்கி இருந்துச்சு. அதை பார்த்தோன்னே நான் தான் அதுக்கு உதவி செஞ்சேன். அடிபட்டதுல இருந்து நான் காட்டுல தானே வாழ ஆரம்பிச்சேன், அதனால நான் செஞ்ச குடிலேயே அதை நான் தங்க வச்சுக்கிட்டேன். அன்னையில இருந்து நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா ரெண்டு பேரும் மட்டும் அந்த வீட்டுல ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்து வந்தோம். அதுக்கு நான் பே பேசுறதுக்கெல்லாம் கற்றுக் கொடுத்தேன். நாங்கள் ரொம்ப சந்தோஷமா விளையாண்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஓ அப்படியா, இந்த கிளி உங்களுக்கு அந்த அடிப்பட்டதுல இருந்து நீங்க பார்த்துட்டு வந்தீங்களா, ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நம்ம எப்படி அந்த சந்தன காட்டை காப்பாத்துறது, எனக்கு எதுவுமே புரியலையே, என்ன பண்றது அப்படின்ட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. நம்ம எப்படியாச்சும் அந்த காட்டை காப்பாத்திரணும் அப்படின்னு சொன்னாங்க. ஏதோ டொப்பு ஏதோ சத்தம் கேட்டுச்சு, டக் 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 டக்ட்டு. அந்த சத்தம் கேட்டோடனே யாரு வரா, யாரா இருக்கும் அப்படின்ட்டு அவங்க ரெண்டு பேத்துக்கும் புரியவே இல்லை. அப்ப அங்க இருந்து அந்த பஞ்சவர்ண கிளி பறந்து வந்துச்சு. என்னம்மா எதுக்கு இங்க வந்திருக்க அப்படின்னு கேட்டோடனே அது ரொம்ப பத பதட்டமா இருந்துச்சு, ரொம்ப படபடன்ட்டு இருந்துச்சு. தாத்தா தாத்தா அந்த குட்டி பொண்ணை எங்கேயாச்சும் ஒளிச்சு வை, அந்த மாங்காடனும் மரங்கோடனும் அவளை தேடி வந்துகிட்டு இருக்காங்க, எங்கேயாச்சும் போய் ஒளிச்சு வை, அவங்க கையில இவ கிடைச்சா அவளோட கதை முடிஞ்சிடும், போ போ எங்கேயாச்சும் ஒளிச்சு வை அப்படின்னு சொன்னோடனே, என்னது அவங்க ரெண்டு பேரும் வராங்களா, ஐயோ அப்படின்ட்டு அந்த மீனுக்குட்டியை தூக்கிக்கிட்டாங்க. ஏய் பாப்பா, நான் சொல்ற வரைக்கும் நீ வெளியே வராத, அங்க பாத்தியா நான் ஒரு வீடு கட்டி வச்சிருக்கேன், மரம் வீடு, அங்கக்குள்ள நான் உன்னை ஏற்றி விடுறேன், நான் சொல்ற வரைக்கும் நீ வெளியிலே வரக்கூடாது, அந்த ஏணியே நான் கொடுத்துட்றேன், ஏணியை எடுத்துட்டு போய் உள்ள நல்லா மறைச்சு வச்சிடு, நான் சொல்ற வரைக்கும் வெளியிலே வரக்கூடாது, எந்த சத்தமும் போடக்கூடாது, புரியுதான்னு சொல்லிட்டு அவளுக்கு எல்லாம் எச்சரிக்கைப்படுத்தினோடனே அந்த மரத்துல ஏற்றி விட்டுட்டாங்க. அந்த கிளியும் எதுவுமே தெரியாத மாதிரி ஒரு மாமரத்துல போய் உட்காந்துக்குச்சு. அவங்களுக்கு அங்க எங்கேயுமே நடந்தது எதுவுமே நடந்தது தெரியாத மாதிரி கீழே போ கீழே இது செதறி மரத்துல இருந்து கீழே போ இது செதறி இருந்த பழங்கள்லாம் பொறுக்கிட்டு இருந்தாங்க. அதை பார்த்தோன்னே, ஏய் கிழவா, இங்க எங்கேயாச்சும் ஒரு குட்டி பொண்ணை பாத்தியாடா அப்படின்னு கேட்டோன்னே, பொண்ணா? ஆ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பார்த்தேன். என்னது பொண்ணை பாத்தியா? எங்க பார்த்த, எப்ப பார்த்த, எப்படி இருந்தா அப்படின்னு சொல்ல சொன்னாங்க. ஆ நான் பார்த்தேன், அவளோட தலையில நிறைய வரகு கட்டைகளை தூக்கிட்டு போயிட்டு இருந்தா அப்படின்னு சொன்னோடனே ஒரு திசையை காட்டினாங்க. ரொம்ப தூரமா இருந்துச்சு. டேய் நொண்டிக்காலா, நான் அவளை கேட்கலடா, அவ அவ ரொம்ப குட்டி பொண்ணுப்பா, அவ இது தாடி இது பாவாடை சட்டை போட்ட பொண்ணு அப்படின்னு சொன்னோடனே, பாவாடை சட்டை போட்ட பொண்ணா, அது யாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்ட்டு திக்கி திக்கி சொன்னாங்க. ஏன் இவன் சொல்றத பார்த்தா எனக்கு ஏதோ தடுமாறுற மாதிரி இருக்கே, இவன் தான் அந்த பொண்ணு எங்கேயோ ஒளிச்சு வச்சிருக்கான், எனக்கு இவன் மேல ஏதோ சந்தேகமா இருக்கே அப்படின்ட்டு, டே வாடா இந்த கிழவனோட வீட்டுக்குள்ள போய் பார்க்கலான்ட்டு ரெண்டு பேரும் பாஞ்சுக்கிட்டு வீட்டுக்குள்ள போய் எல்லா இடத்துலயும் தேடினாங்க. ஒரு இடமும் விடாம எல்லா இடத்துலயும் தேடினாங்க. ஆனா பாவம் ஏமாந்து வெளியில வந்தாங்க. ஏ இந்த பொண்ணை இவன் எங்கேயோ ரகசியமான இடத்துல ஒளிச்சு வச்சிருக்கான்ட்டு எல்லா இடத்துலயும் தேடி பார்க்கும்போது அவங்க ரெண்டு பேரோட பார்வை அங்க நேரா அந்த மர வீட்டுல இருந்து தாவுனுச்சு. எதுக்கு அங்க பாக்குறீங்க அப்படின்னு கேட்டோன்னே, டே எப்படிடா நீ இந்த மாதிரி ஏணியெல்லாம் கட் ஏணி இல்லாமலே இந்த வீட்டில் இருந்துட்டு அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்காம அப்படி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. இல்லை நான் எப்படியோ கொட்டிக்கிறேன், நீங்கள் போங்க, அந்த பொண்ணெல்லாம் நான் பார்க்கல அப்படின்ட்டு எப்படியோ போக விட்டாங்க. டே இவன் ரொம்ப பொய் சொல்றான் போல இருக்கு, இவனோட மொழியை பார்த்தா சரியில்லையே, இவன் மேல எனக்கு ரொம்ப சந்தேகமா இருக்குன்ட்டு அவங்க அந்த தாத்தாவோட கழுத்தை பிடிச்சி நெரிச்சான் அந்த மாங்கோடன். டே உண்மையை சொல்றா, எங்க இருக்கா அந்த பொண்ணு அப்படின்ட்டு ரொம்ப க இது ரொம்ப கடுமையான குரல்ல கழுத்தை பிடிச்சி நெரிச்சாங்க. அதை பார்த்தோன்னே அந்த பஞ்சவர்ண கிளிக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. அங்க நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு, டேய் தாத்தா மேல இருந்து கையேறான்ட்டு வேகமா பறந்து வந்து அந்த மரங்கோடனோட தலையில நல்லா கொத்துனுச்சு. அம்மா என் தலை வலிக்குதே வலிக்குதேன்ட்டு கழுத்தை நெரிக்கிறத விட்டான். ஏய் என்ன தைரியம் இருந்தா என் நண்பனே கொத்துவ அப்படின்ட்டு அடிக்க வரும்போது, இரு உங்க ரெண்டு பேர்த்தையும் நல்லா போட்டு கொத்துறேன்ட்டு மாத்தி மாத்தி அவங்க ரெண்டு பேர்த்தோட தலையில கொத்திக்கிட்டே இருந்துச்சு. ஆ வலிக்குதே வலிக்குதே, நான் தான் சொன்னேன்ல, போங்க போங்க இங்கெல்லாம் அந்த பொண்ணு இல்லை அப்படின்ட்டு உங்களை அனுப்பிச்சிட்டாங்க. எனக்கு என்னமோ இந்த கிழவன் மேலதான் சந்தேகமா இருக்கு, இவன் ரொம்ப திக்கி திக்கி பேசுறான். அது மட்டும் இல்லாம அந்த கிளிக்கும் கோவம் வருது. முதல்ல அவ எங்க இருக்காளோ கண்டுபிடிச்சு நம்ம ஐயா கிட்ட ஒப்படைக்கணும். அதுக்கு முன்னாடி இந்த கிளிய கதை கிளியோட கதையை முடிச்சிடணும். எப்பா வலிக்குது அப்படின்ட்டு மண்டையை தேய்ச்சிக்கிட்டே ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே போனாங்க. அவங்க போனதை தெரிஞ்சதுக்கு அப்புறம், இங்க பாரு மீனுக்குட்டி அவங்க போயிட்டாங்க வா வா அப்படின்ட்டு நல்லா உத்தியானத்துக்கு அப்புறம் வெளியில தாப்பாலெல்லாம் இறக்கி விட்டுட்டு வெளியில வந்துட்டா. உனக்கு இங்க இருக்கிறது இனிமே பாதுகாப்பு கிடையாது, அவங்க எந்த நேரத்துல வந்தா நே எந்த நேரத்துல வந்து உன்னை பிடிச்சிட்டு போவாங்கன்னு தெரியாது, பாவம் இப்பயே உன்னை எப்படி தப்பு உன்னை எப்படி காப்பாத்தினேனே எனக்கு தெரியல, உனக்கு ஒரு பாதுகாப்பான இடம் கண்டுபிடிக்கணும்.
பாதுகாப்பான இடமா எங்க இருக்கும், எப்படி இருக்கும் அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது அவ அந்த தும்பி தேவதை கனவுல ஒரு இடம் சொன்னிச்சுல்ல, நீல குளத்துக்கு பக்கத்துல ஒரு தாத்தா மரம் இருக்கும்ட்டு, அந்த தாத்தா மரத்தோட ஞாபகம் அவளுக்கு வந்துச்சு. ஆஹ் என்கிட்ட ஒரு யோசனை இருக்கு, எனக்கு ஒரு நல்ல இடமா தெரியும். நான் தும்பி தேவதைன்னு சொன்னேன்ல, அவ ஒரு இடம் சொன்னால ஒரு மரம் இருக்கும்ட்டு, அந்த மரத்துல போய் நான் இருக்கேன். அந்த மரத்தோட தும்பி தேவதையும் என் கூட இருப்பா, எனக்கு நல்ல துணையாகவும் இருக்கும், அவ என்னை ஆபத்துல இருந்து காப்பாத்துவா, உங்களுக்கு ஏன் சிரமம் அப்படின்னு சொன்னேனே. ஆமால, இந்த கனவுல பார்த்ததை சொன்னல, நல்ல யோசனை. ஆனா அந்த குளம் ரொம்ப தூரம் இருக்கே, நீ எப்படியும் நடந்து போக முடியாதுன்ட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது நிறைய கொடிகள் இருக்கும்ல, அந்த கொடிகள் இடையில இருந்து ஏதோ சலசலப்பான சத்தம் கேட்டுச்சு. தாத்தா திரும்ப அந்த ரெண்டு ஆளுங்களும் வராங்க போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவ பயந்துட்டு தாத்தா பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டா. பயப்படாதம்மா, அவங்க வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்ட்டு அவளோட தலையை பிடிச்சுக்கிட்டாங்க. அங்க இருந்து ஒரு பெரிய கொம்பன் யானை வந்துச்சு. வாடா கொம்பா, உன்னை பார்த்து ரொம்ப நாளாச்சு அப்படின்னு சொன்னாங்க. கொம்பாவா, அது யாருன்ட்டு எட்டி பார்த்தோன்னே அது ஒரு கொம்பன் யானை. அந்த கொம்பன் யானை யாருன்னு தெரியுமா? அவ அந்த ஆற்ற கடலுக்கு வரும்போது ஒரு கொம்பன் யானையை பார்த்தான்னு சொன்னல, அதே கொம்பன் யானை தான். ஓ, இந்த கொம்பன் யானையா, இது எனக்கு நல்லாவே தெரியும். நான் சொன்னேன்ல ஆறை தாண்டி வரும்போது ஒரு யானையை பார்த்தேன்ட்டு, அது இந்த யானை தான், நல்லா தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே, ஓ உங்க ரெண்டு பேருக்கு உனக்கு இந்த இந்த யானையை தெரியுமா, உங்க ரெண்டு பேருக்கும் இவன் இந்த நல்லாவே தெரியுதே அப்படின்னு சொன்னோடனே ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க தாத்தா. ஆ என்கிட்ட ஒரு யோசனை இருக்கு, இப்போ நீ அந்த குளத்துக்கு ரொம்ப நேரம் நடந்தும் போக முடியாது, உனக்கு காலும் வலிக்கும், நீ ஏன்னா குட்டி பொண்ணு தானே, இந்த கொம்பன் யானையோட தந்தத்தை பாரு அப்படின்ட்டு பார்த்தோன்னே, நான் தான் அப்பயே சொன்னேன்ல அதோட தும்பிக்கை அளவுக்கு ரொம்ப நீளமான தண்டம் இருந்துச்சுன்ட்டு, அது ரொம்ப ஒட்டியும் இருந்ததுனால அதுல உட்காரத்துக்கு நல்ல வழியும் இருந்துச்சு. சரி நீ ஒண்ணு பண்ணு, நான் உன்னை தூக்கி இந்த யானையோட கொம்புல உட்கார வச்சிடுறேன், நீ அதுல சவாரி செஞ்சுட்டு போயிடு, நானும் உன் கூட வரேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஆமால தாத்தா இது நல்ல யோசனையாச்சே, நான் இதுல இது மேலே ஏறி உட்காந்துக்கிறேன், நீங்களும் உட்காந்துக்கோங்க. இல்ல இல்ல எனக்கு உட்காரத்துக்கெல்லாம் தம்பி இல்லை, நான் நடந்தே வந்துடுறேன் அப்படின்னு சொன்னோடனே ரெண்டு பேரும் கிளம்புனாங்க. அவங்களுக்கு தேவையான சாப்பாடு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் ஒரு மூட்டையில கட்டி வச்சுக்கிட்டு அவ அதை மாட்டிக்கிட்டா. சரி பொன் கிளி பொண்ணே, நீ இங்க இருந்து கொஞ்சம் வீட்டை பார்த்துக்கோ, நான் கொஞ்சம் தூரம் அவளோட போயிட்டு வந்துடுறேன், நான் சட்டு புட்டுன்ட்டு அவளை விட்டுட்டு வந்துடுறேன், அது வரைக்கும் நீ இங்க வீட்டுல யாருமே இல்லாத மாதிரி காட்டிக்கோ, அதே சமயம் வீட்லயும் கண்காணிச்சுக்கோ அப்படின்ட்டு போயிட்டு வரேன் பொண்ணே அப்படின்னு சொல்லிட்டு கைய கையா காட்டிட்டு ஒரு ரெண்டு பேர் எல்லாரும் போயிட்டாங்க. யானை மீனு குட்டி தாத்தா எல்லாம் நடந்து போயிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்ட்டு விரைவிலேயே சொல்றேன். அது வரைக்கும் என் கதைக்காக காத்துடுங்க. நன்றி.